எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்தில் இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் நமக்காக சோதனைக்கும் வேதனைக்கும் உட்பட்ட கிறிஸ்துவை நாம் போற்றுவோம் ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் என்று திருப்பாடல் இருபத்தி நான்கு அறிக்கையிடுகிறது ஆண்டவர் கோவிலுக்கு வருகின்ற போது அவரை தேடிச் செலுகின்ற மக்களை அவர் ஆசிர்வதிக்க அருளை அவர்களுக்கு பொழிய காத்திருக்கின்றார் உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட கிறிஸ்துவுக்கு வான் வான்வீடு விடப்பட்டது என்று புனித எரோனியஸ் எழுதுகின்றார் கிறிஸ்துவுக்கு வான்வீடு திறந்து விடப்பட்டது போல நமக்கும் இறைவனுடைய கோவில் திறந்து விடப்படுகின்றது அந்த கோவில் நமக்கு ஆறுதலையும் அமைதியையும் தருகின்றது என்ற நம்பிக்கையோடு திருப்பாடல் இருபத்தி நான்கை இப்பொழுது வாசிக்க கேட்போம் மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைவடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் மீர்ப்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளில் ஆண்டவர் இவர் இவரே மாட்சி மிகு மன்னர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒருநாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பனிரெண்டு இறை வார்த்தைகள் பத்து மற்றும் பதினொன்று நான் தாமீது குடும்பத்தார் மேலும் எருசலேமில் குடியிருப்போர் மேலும் இரக்க உள்ளத்தையும் மன்றாடும் மனநிலையையும் பொழிந்தருள்வேன் அப்போது அவர்கள் தாங்கள் ஊடுருவ குத்தியவனையே உற்று நோக்குவார்கள் அவனை உற்று நோக்கி ஒரே பிள்ளையை பறிகொடுத்து ஓலமிட்டு அழுபவரை போலும் இறந்து போன தம் தலை பிள்ளைகளுக்காக கதறி அழுபவர் போலும் மனம் கசந்து அழுவார்கள் அந்நாளில் எருசலேமில் எழும்பும் ஓலம் மெகிதோவின் சமவெளியில் அதத்ரிமூனின் புலம்பலை போல பெரிதாயிருக்கும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறுமருமள் வேடனின் கண்ணிய நின்று அவர் என்னை விடுவிப்பார் வேடனின் கண்ணிய அவர் என்னை விடுவிப்பார் அவனுடைய தீய சொற்களின்று அவர் என்னை விடுவிப்பார் வேடனின் கண்ணியினின்று அவர் என்னை விடுவிப்பார் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக சக்கரியாவின் பாடல் முன்மொழி சக்கரியாவின் பாடல் நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் ஆண்டவர் சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா ஆபிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் இப்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறி உள்ளத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் ஆண்டவர் மன்றாட்டுகள் விண்ணகத்திலிருந்து வந்த நமது உணவாகிய கிறிஸ்துவை வாழ்த்தி மன்றாடுவோம் வாழ்வின் உணவாகிய கிறிஸ்துவே எங்களை பலப்படுத்தியர்கள் அண்டவரே உமது நற்கரணை உணவில் எங்களுக்கு பங்களித்தருளும் மது பாஸ்கா பலியின் ஆசிகளால் எங்களை நிரப்பியிரலும் வாழ்வின் உணவாகிய கிறிஸ்துவே எங்களை பலப்படுத்தியிரலும் உமது வார்த்தையை நாங்கள் நம்பிக்கையோடும் கீழ்ப்படிதலோடும் எங்கள் இதயங்களில் ஏற்றுக்கொள்வோமாக எங்களுடைய விடாமுயற்சியின் வழியாக நல்ல பயனை எங்களுக்கு அளித்தருளும் வாழ்வின் உணவாகிய கிறிஸ்துவே எங்களை பலப்படுத்தியரலும் உலகத்திற்கான உமது திட்டத்தை நாங்கள் ஆர்வத்தோடு நிறைவேற்றச் செய்யும் இதன் வழியாக திரு அவை அமைதியின் நற்செய்தியை பரப்புவதாக வாழ்வின் உணவாகிய கிறிஸ்துவே எங்களை பலப்படுத்தியரலும் பாவம் செய்தோம் ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தோம் மது மீட்பின் அருளால் எங்கள் குற்றங்களை அகற்றியரலும் வாழ்வின் உணவாகிய கிறிஸ்துவே எங்களை பலப்படுத்தியரலும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் அன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு வண்டாடுவோம் ஆண்டவரே உம் மக்களாகிய நாங்கள் உமது திருவுள்ளத்திற்கு பணிந்து ஊழியம் செய்வதில் நிலைத்திருப்போமாக இத்தகைய கீழ்ப்படிதலின் வழியாக உமது திரு அவை நாங்கள் வாழும் இந்த நாட்களில் அருளில் வளரவும் எண்ணிக்கையில் சிறந்து விளங்கவும் செய்வீராக உம்மோடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உன் திருமகனமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்